வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பழங்குடி மக்களுக்கு உரிய இடங்களை கூட ஒதுக்காமல் தமிழக அரசு அவசர கதியில் உள்ளாட்சி தேர்தலை ஏன் அறிவித்திருக்கிறது? இது உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கிற ஒரு கேள்வி. உள்ளாட்சி தேர்தல் குறித்து ஒரு வரலாற்று தகவல்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உலகத்திலேயே முதன் முதலாக உத்திரமேரூரில்தான் சோழராட்சி காலத்தில் குடவோலை முறை வழியாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டது என்று பெருமையோடு பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் உத்திரமேரூரில் எப்படி உள்ளாட்சி தேர்தல் நடந்தது என்பதை தொல்பொருள் துறையின் துணை இயக்குனர் இரண்டு வாரத்திற்கு முன்பு தொல்பொருள் துறை நடத்திய ஒரு கூட்டத்தில் விளக்கியிருக்கிற செய்தி ஏடுகளில் வந்திருக்கிறது. உத்திரமேரூரில் குடவோல முறையில் போட்டியிடுகிற அதிகாரம் நான்கு வேதங்களை படித்த பார்ப்பனர்களுக்கு மட்டுமே இருந்தது என்று துணை இயக்குனர் நீலகண்டன் பேசியிருக்கிறார். ஆகவே குடவோலை முறை என்ற ஜனநாயக முறை பார்ப்பனர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்ட ஒரு உரிமையாக இருந்தது. இப்போதும் உள்ளாட்சி தேர்தலில் என்ன பெரிய மாறுதல் வந்துவிட்டது? தலித் மக்களுக்காக ஒதுக்கப்படுகிற ரிசர்வ் தொகுதியில் அங்கே இருக்கிற ஆதிக்க சாதிகள் பஞ்சாயத்து தலைவர் பதவியை ஏலம் போட்டு ஒரு குறிப்பிட்ட விலைக்கு வாங்கிக் கொள்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த பஞ்சாயத்தின் தலித் தலைவர் அந்த ஆதிக்க சாதியினர் எடுபடியாகவே செயல்பட வேண்டும் என்று பல பரிதாபகரமான நிலை தமிழகத்தில் நிலவிக் கொண்டு இருக்கிறது. குடவோலை முறை முதன் முதலாக அறிமுகம் செய்யப்பட்டதாக கூறப்பட்ட அதே உத்திரமேரூரில் ஊராட்சி அந்த ஊராட்சியத்தில் ஒன்றிலுள்ள அத்தியூர் மேல்தாளி ஊராட்சி தலைவர் பதவி நாலு புள்ளி ரெண்டு லட்சம் பதவிக்கு ஏலம் போய்விட்டது. தலித் தலைவருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த பதவியை உயர் சாதிக்காரர்கள் ஏலம் எடுத்து விட்டார்கள் என்று தமிழ் இந்து நாளேடு செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆகவே சாதிகள் தான் இன்றைக்கு ஜனநாயகமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.